ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, ஃப்ளிப்கார்ட்டில் இஎம்ஐ ஆப்ஷன் போட்டு நோ அதுக்கு மேலே வட்டி கட்டாமல் எப்படி வாங்குறது தான் பார்க்க போகிறோம். இஎம்ஐ ஆப்ஷன்லேயே எப்படி வாங்குறது தான் பார்க்க போகிறோம். வாங்க ஃபஸ்ட்டு வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு ஃப்ளிப்கார்ட் உள்ளே போய்க்கோங்க. நீங்கள் இஎம்ஐ ஆப்ஷன்லாம் கட்டுறது பெட்டராகவே இல்லை, பெட்டர் பண்ணாதீங்க. இஎம்ஐ ஆப்ஷனே வேணாம். நீங்கள் வாங்குறதா இருந்தால் ஆன்லைனில் ஃபுல் கேஷ் போட்டே வாங்குங்க, அதுதான் நல்லது. உங்களுக்கு எவ்வளோ பெட்டராக இருக்கோ அப்படி பாருங்க, அதுதான் நல்லது நான் சொல்லுவேன். இப்போ நான் ஒரு லேப்டாப் எடுத்துக்கிறேன். லேப்டாப்பை எடுத்துட்டப்போ நான் ஒரு 10,000 ரூபா லேப்டாப் பார்த்துக்கிறேன். இந்த லேப்டாப் இப்போ வந்துடுச்சா? இப்போ வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, பை வித் இஎம்ஐ வரும். நீங்கள் ஃபுல்லாக கேஷ் போடுறது தான், ஃபுல்லாக கேஷ் போட்டு நீங்கள் வாங்குறதா இருந்ததுன்னா இது சொல்லுங்கள், பை now. இது அமுக்குனீங்கன்னா ஃபுல் கேஷ் வந்துடும். நீங்கள் இஎம்ஐயில் தான் வாங்க போகிறீங்கன்னா நீங்கள் இது அமுக்குங்க. ஒரு நிமிஷம், இதோ இது அமுக்குங்க, பை வித் இஎம்ஐ. இது அமுக்கிட்ட அப்புறம் ஆர்டர் சம்மரி வந்துடும். நீங்கள் வந்து இப்போ இதோ இதுக்கு டெலிவரி டு உங்கள் அட்ரஸ் இருக்குது, உங்கள் ஃபோன் நம்பர் இருக்குது, நீங்கள் வாங்க போகிற ப்ராடக்ட் இருக்குது, நீங்கள் இன்வாய்ஸ் ஜிஎஸ்டி இருக்குது. ஓகேவா? இப்போ இங்கே இருக்குல்ல கண்டினியூ வித் இஎம்ஐ, இது அமுக்குங்க. இது அமுக்கிட்ட அப்புறம் லோட் ஆகிட்டு இருக்குது. இப்போ உங்ககிட்ட என்ன பேங்க்கு, நீங்கள் எந்த பேங்க்கில் வாங்க போகிறீங்க, சிஆல் இந்த ரெண்டு ஃப்ளிப்கார்ட் ஆக்சிஸ் பேங்க்கு வாங்க போகிறீங்களா இல்லை ஐடிஎஃப்சி பேங்க்கில் வாங்க போகிறீங்களா? ரெண்டுமே இல்லைன்னா சி ஆல் ஆப்ஷன் இந்த இதுக்குள்ள இது அமுக்குங்க. இது அமுக்கிட்ட அப்புறம் இங்கே பாருங்க எவ்வளோ பேங்க் வருது பாருங்க. இங்கே பாருங்க எவ்வளோ பேங்க் வருது பாருங்க. இதில் ஒன்றே ஒன்று தான் நான் சொல்லுவேன். இதில் இந்தியன் பேங்க்கு, நீங்கள் இந்தியன் பேங்க்கு வச்சுக்கிறதா இருந்ததுன்னா இந்தியன் பேங்க்கு இருக்காது இதில். அதுக்கு பதிலாக Flipkart, SBI credit card, IDFC, SP credit card, Bajaj EMI card, Flipkart Bajaj, Flipkart Axis bank, ICICI பேங்க்கெல்லாம் இருக்கும். ஏன்னா பேங்க் ஆஃப் பரோடாவும் இருக்கும், கனரா பேங்க்கும் இருக்கும். இதில் என்ன நெகட்டிவ்னா இந்தியன் பேங்க்கு இருக்காது. நீங்கள் இந்தியன் பேங்க்கு வச்சுக்கிறவங்கன்னா நீங்கள் ஃபுல் கேஷ் கொடுத்துட்டு வாங்குற மாதிரி தான் இருக்கும். இப்போ வந்து இங்கே பாருங்கள், இது ஃபுல்லாக இந்தியன் பேங்க்கு இல்லாத மாதிரி தான் காமிக்குது. இந்தியன் பேங்க்கு இல்லை. எஸ்பிஐ கிரெடிட் கார்டு வச்சுக்கிறவங்க எஸ்பிஐ ஐடிஎஃப்சி கார்டு, நீங்கள் ஐடிஎஃப்சி வச்சிருந்து நான் இந்தியன் பேங்க்கில் தான் வாங்க போகிறேன்னா நீங்கள் ஐடிஎஃப்சிலே செலக்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா அதில் தான் கொஞ்சம் கம்மியாக வரும்.
சரி, அமுக்கிக்கிட்டேன் நான். இப்போ அமுக்கிட்ட அப்புறம் செலக்ட் பிளான். நீங்கள் எவ்வளோ 6 மந்த்துனா 1550, 1560 ரூபா கட்டுற மாதிரி இருக்கும் மாதம். இங்கே பாருங்கள், 6 மந்த்து நீங்கள் போடுறீங்கன்னா 1560 ரூபா. இங்கே பாருங்கள், 9 மந்த்துனா 1040 ரூபா. 12 மந்த்துனா 846 ரூபா. 18 மந்த்துனா 586 ரூபா. 24 மந்த்துனா 457 ரூபா. இந்த இருக்குல்ல 457 ரூபா. இது போட்டு நீங்கள் செலக்ட் பிளான் அண்ட் கண்டினியூ இது குத்துட்டிங்கன்னா உங்களுக்கு புக் ஆகிடும். இவன் வந்து இப்போயே பிடிக்க மாட்டான். நீங்கள் வந்து வாங்கிட்ட அப்புறம் தான் இவன் பிடிக்கவே ஆரம்பிப்பான். இல்லை வந்து 16% பிஏ போட்டிருக்கு, அந்த மாதிரிலாம் பண்ண மாட்டான் இவன். வந்து அந்த மாதிரிலாம் பண்ணாத ஆளே இல்லை, பார்த்துக்கோங்க. அப்படி உங்களுக்கு புக் ஆகலைன்னா இங்கே ஹெல்ப் இருக்குல்ல, இங்கே ஹெல்ப் இருக்குல்ல, அது உள்ளே போயிட்டு புக் பண்ணி, புக்கு ஆகலை இந்த மாதிரி இருக்குது. இப்போ அவன் ஃபஸ்ட்டு என்ன சொன்னான், 10,000 ரூபா சொன்னான்னா, இங்கே பாருங்கள், ப்ரைஸ் ஐட்டம் 10,038, 10,038 ரூபா. அதில் வந்து மைனஸ் 804 ரூபா. ஆஃபர் பேமெண்ட் ஹேண்ட்லிங் ஃபீஸ் 87 ரூபா. இன்ட்ரெஸ்ட் சார்ஜஸ் பை பேங்க், நீங்கள் இஎம்ஐயில் வாங்குறதுனால 1633 ரூபா. இஎம்ஐ அப்ரூவ்ட் அதில் வாங்குறதுனால 10,954 ரூபா மொத்தமாக வருது. நீங்கள் எப்படின்னு பார்த்துட்டு வாங்குங்க. நான் அதுதான் ஃபஸ்ட்டே சொல்லிட்டேன்ல, இந்த மாதிரி இஎம்ஐயில் போட்டு வாங்காதீங்க. ஃபுல் கேஷ் நீங்கள் கொடுத்து வாங்குறதே பெட்டர் தான். இந்த மாதிரி இஎம்ஐயில் வாங்கி காசு இது பண்ணிக்காதீங்க. அவன் வந்து இப்படி தான் சொல்லுவான். இதோ இங்கே இருக்குல்ல, இப்படி தான் சொல்லுவான். 1560 ரூபா 6 மந்த்து போடுவான். இங்கே பாருங்க, 457 ரூபா 24 மந்த்து போடுவான். ஏன்னா அவன் அவ்வளோலாம் பிடிக்க மாட்டான். ஃபஸ்ட்டு அவன் பிடிக்கிறதே 600 ரூபா தான் பிடிப்பான், 600 ரூபா தான் பிடிப்பான். இங்கே பாருங்கள், 586 ரூபா இந்த மாதிரி தான் பிடிப்பான் அவன். நீங்கள் வந்து 10,000 ரூபாய்க்கு மேலே போனாலும் அவன் பிடிக்க தான் செய்வான். நீங்கள் எப்போ கம்ப்ளீட் பண்ணி நீங்கள் விடுறீங்களோ அப்போ தான் அவன் விடுவானே. நீங்கள் இந்த மாதிரி வாங்குறது சேஃப் இல்லை. நீங்கள் ஃபுல் கேஷ் ஆன் டெலிவரி கொடுத்து நீங்கள் வாங்கிக்கிறது பெட்டரு. இதுதான் என் இது. சரி, இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரே ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்ம பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆல் பட்டன் தட்டிடுங்க. அடுத்த என்ன வீடியோ போடலான்னு கமெண்ட்டில் சொல்லிவிடுங்க. நான் அப்படியே முடிக்கிறேன் வீடியோவை. பை.